Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் மட்டன் டேஸ்ட்டில் மஷ்ரூம் மசாலா தாங்க பார்க்க போகிறோம். இந்த மஷ்ரூம் மசாலா வந்து பூரி, சப்பாத்தி, வெரைட்டி ரைஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
வாங்க ரொம்ப ஈஸியான டேஸ்ட்டு எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துகிட்டு 250 கிராம் அளவுக்கு மஷ்ரூம் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மஷ்ரூம் வந்து இந்த டர்ட்ஸை வந்து போகிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா படுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
அப்புறம் இது கூட வந்து வெதுவெதுப்பாக இருக்க வெந்நீரை வந்து சேர்த்துக்கலாங்க. வெந்நீர் சேர்த்த பிறகு ஒரு மிக்ஸ் கொடுத்தாலே போதுங்க. நம்ம ஈஸியாக வந்து அந்த மஷ்ரூம் வந்து க்ளீன் பண்ணலாம். அதில் இருக்கிற டர்ட்ஸில் வந்து ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகிடுங்க. பாருங்கள், இப்போ மஷ்ரூம் வந்து எவ்வளோ க்ளீனாக வந்து க்ளீன் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ க்ளீன் பண்ணி வச்சிருந்த மஷ்ரூம் வந்து நம்ம ரெண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து பொடியாக கட் பண்ண வேண்டாம். ரொம்ப பெருசாக வந்து நீங்கள் மூணாக கட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஷேப் வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மஷ்ரூம் மசாலா செய்கிறதுக்கு கடாய் வச்சுக்கலாங்க. கடாய் நல்லா சூடான பிறகு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுத்து ஹோல் கரம் மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரியட்டுங்க. பொரிஞ்ச பிறகு மீடியம் சைஸ் 2 வெங்காயத்தை வந்து இதுமாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கும் போது அந்த கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது போல் நல்லா கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம்
ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அடுத்து இந்த மஷ்ரூம் மசாலாவுக்கு தேவையான மசாலா பொருட்கள் வந்து சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அதே போல் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த சோம்புத்தூள் வந்து இந்த மஷ்ரூம் மசாலா நல்லா ஒரு ஃப்ளேவரை கொடுங்க. கண்டிப்பாக வந்து இந்த சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலா இருக்கிற எல்லாரோட பச்சை வாசனை பொருட்கள் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. எல்லாத்தோட ராஸ்மெல் நல்லா போனதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி இருக்கிற பச்சை வாசனை நல்லா போயிட்டு அந்த தக்காளி இருக்கிற தண்ணி நல்லா வற்றிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்ச வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா சைடில் ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு மசாலா நல்லா குக் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருக்க இந்த மஷ்ரூம் வந்து சேர்த்துக்கலாங்க. மஷ்ரூம் சேர்த்துட்டு இந்த மசாலா வந்து இந்த மஷ்ரூம் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மஷ்ரூம் சேர்த்த பிறகு நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. மஷ்ரூம் வந்து தண்ணி விடுங்க. அப்புறம் இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மஷ்ரூம் வந்து கொஞ்சம் வேகிறதுக்காக கொஞ்சமாக வந்து ஒரு ஹாஃப் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணுனாக்கா தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் மசாலா மாதிரி செய்கிறதுனால தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த மஷ்ரூமும் இந்த மசாலா சேர்ந்து நல்லா குக் ஆகி நல்லா ஒரு தொக்கு பார்த்து வர வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, சைடில் ஃபுல்லாக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு வந்து மஷ்ரூம் வந்து நல்லா தொக்கு மாதிரி வந்திருக்கு. இப்போ இந்த மஷ்ரூம் தொக்கில் லாஸ்ட்டாக வந்து டேஸ்ட்டை கொஞ்சம் கூட்டுறதுக்காக கொஞ்சம் முந்திரியும் கசகசா அரைச்ச விழுதை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. முந்திரியும் கசகசா ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு இது போல் அரைச்சிட்டு லாஸ்ட்டாக சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லா ரிச் டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம முந்திரி விழுது வந்து சேர்த்த பிறகு கொஞ்சம் ஒரு 5 செகண்ட் வந்து சைடில் ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு சூப்பராக வந்து மஷ்ரூம் மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இது பூரி, சப்பாத்தி, ஜீரா ரைஸ்க்குலாம் சாப்பிடுவாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். வெஜிடேரியனில் இருந்து கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு ஃபேவரட்டான கிரேவியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மஷ்ரூம் மசாலா வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து கார்னிஷ்க்காக கொஞ்சமாக வந்து ஃப்ரெஷ் க்ரீம் வந்து சேர்த்துக்கலாங்க. இது வந்து ஆப்ஷனல் தாங்க. இந்த க்ரீமி அண்ட் டேஸ்டியான மஷ்ரூம் மசாலா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.